இல்லை இல்லை, ஒரு விஷயம் முக்கியமான விஷயத்தை பேசணும். ஏன்னா அப்படின்னா, ஆமாம், நம்ம கரகாட்ட கலைஞரை வந்துட்டு இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த ஊரில் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். கரகாட்ட கலைஞரில் இன்றைக்கி வந்து ஆடிக்கிட்டு இருக்கிற இந்த எட்டு பொண்ணுங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. நான் ஆடிக்கிட்டு இருக்கிறேன், ஆரோக்கியம் ஆடிக்கிட்டு இருக்காப்புல, சவுந்தரம் ஆடிக்கிட்டு இருக்காப்புல, எத்தனையோ பேர் ஆடினாலும் எங்கள் பிள்ளைய நாங்கள் வந்து கரகாட்ட கலையில் ஈடுபடுத்துறதுக்கு நாங்கள் யோசிக்கிறோம். ஏன்னா கரகாட்ட கலை வந்து இன்றைக்கி செக்ஸாக போய்கிட்டு இருக்கு, ஒரு ஆபாசமான நடனமாக போய்கிட்டு இருக்கு. எதனால் அப்படின்னா கலைஞர்கள் ஒத்துழைப்பு இல்லை. எல்லாம் கலைஞர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் போயிட்டுருக்கு. ஆமாம், மேலக்காரவை நீங்கள் வாசிட்டு போயிடுவீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஊதுவீங்க, ஆமாம், நீங்கள் ஊதுவீங்க அடிப்பீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் ஆடுறவங்க அந்த இடத்த சமாளிக்க நாங்கள் கண்ணாமண்ணு ஆடுறோம், போகிறோம், வர்றோம், குத்தாட்டம் போடுறோம், அந்த இடத்த சமாளிச்சுட்டு அப்படியே போயிடுறோம். இருந்தாலும் என்ன இந்த நேரத்தில் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னா கலைஞர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்கள் வந்து செட்டு சேர்ந்து செட்டு சேர்ந்து அப்படியே ஆடிக்கிட்டு அப்படியே போயிடாதீங்க. தயவு செஞ்சு வந்த கலைஞர்களுக்கு, மூத்த கலைஞர்களுக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. யாரை சொல்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியும், யாரும் கோச்சிக்கிற வேண்டாம். ஏன்னா
ஆமா ராசா, எங்க ஊரை சேர்ந்த எங்க ஊரை சேர்ந்த ஆமா அவராசாக்க எங்க ஊரை சேர்ந்த பி எஸ் முரளி அவர்கள் ஒரே பணம் கொடுத்துட்டாரு, ஐநூறு ரூபா. அது நான் சொல்ல வந்தேன், அப்படி கதை இதுன்னு அப்படியே ஓடி போச்சு, சொல்ல முடியல. எங்க ஊரை சேர்ந்த பி எஸ் முரளி அவர்கள் என்னை பாராட்டி ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தரை பத்து லட்சத்தி ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபா பணம் கொடுத்துருக்காரு. பணம் கொடுத்த எங்க ஊரை சேர்ந்த பி எஸ் முரளி அண்ணா அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் மரமான நன்றி. இந்த ஒரு பாடலோடு நாடு செழிக்க ஒன்று நல்ல மழை பெய்ய வேணும், பற்றி பெருக ஒன்று பால் பணம் பொங்க வேணும். இந்த சந்தன சந்தன மாரியம்மன் அருளால எல்லா மக்களும் நோய் நொடி சீக்கு சரக்கு இல்லாம நல்லபடியாக வாழும்னு அந்த சந்தன மாரியம்மா எல்லா மக்களையும் நல்ல வாழை பக்கம் சொல்லி இந்த ஒரு பாடலோடு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.